மதம் மாறியவர்களுக்கு இடியை இறக்கிய நீதிமன்றம், இனி எவனாச்சும் இதை செய்தால் அவ்வளவுதான், போச்சா! உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஜிதேந்திரா ஜஹானி என்ற நபர் முன்பு இந்து மதத்தைச் சேர்ந்தவராக இருந்து பின்னர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியுள்ளார். மதம் மாறிய பிறகு அவர் இந்து கடவுள்களை அவதூறாக பேசினார் என்ற குற்றச்சாட்டில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதன் மீது விரிவான விசாரணையை நடத்தினர். பின்னர் இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் தனது சொந்த நிலத்தில் இயேசுவை பற்றிய பிரசங்கங்களை நடத்த அதிகாரிகளிடமிருந்து சஹானி அனுமதி பெற்றிருந்ததாக குறிப்பிடப்பட்டது. இந்த குற்றப்பத்திரிகையை ரத்து செய்யவும் வழக்கிலிருந்து விடுவிக்கவும் ஜிதேந்திர சஹானி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை நீதிபதி கிரி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இருதரப்பினரின் வாதங்களையும் கவனமாக ஆய்வு செய்தார். விசாரணை முடிவில் நீதிபதி முக்கியமான அரசியலமைப்பு மற்றும் சட்ட அடிப்படைகளை கொண்டு தனது தீர்ப்பை வழங்கினார். நீதிபதி கூறியதாவது: மனுதாரர் ஜிதேந்திர சஹானி தன் மனுவில் தான் இன்னும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர் என்று குறிப்பிட்டிருந்தாலும் உண்மையில் அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். அவர் மதம் மாறுவதற்கு முன் SC பட்டியலில் இருந்தவர் என்பது உண்மை. ஆனால் இந்திய அரசியலமைப்பு மற்றும் பிற சட்ட நியமங்களின்படி ஒருவர் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறும்போது அவர் எஸ்சிகளுக்கான சலுகைகளை தானாகவே இழக்கிறார். இது ஏனெனில் SC பட்டியல் சலுகைகள் இந்து, சிக் மற்றும் பௌத்தர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் வகையில் சட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் கிறிஸ்தவராக மாறிய ஒருவர் SC சலுகைகளை தொடர்ச்சியாக பெற்று வருவது சட்டத்தின் நோக்கத்தையும் இடஒதுக்கீடு கொள்கையின் அடிப்படைக்கு முற்றிலும் முரணாகும். இது அரசியலமைப்பை ஏமாற்றும் செயலாகவும் கருதப்படலாம். எனவே கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியவர்கள் SC பெயரில் சலுகைகளை பெறாது இருப்பது அரசின் பொறுப்பு என்றும் நீதிபதி வலியுறுத்தினார். இதனை கவனத்தில் கொண்டு உத்தரப்பிரதேச அரசு உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறிப்பாக உத்தரப்பிரதேச சிறுபான்மையினர் நலத்துறையின் முதன்மைச் செயலர் இந்த விவகாரத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல மாவட்ட ஆட்சியர்கள் தங்களது மாவட்டத்தில் இத்தகைய நிகழ்வுகளை அடையாளம் கண்டு 4 மாதங்களுக்குள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது.